இந்த வேதனை அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி 3 ட்ரிப் பார்த்தேன். 4வது ட்ரிப்பு இறைவன் என் கரங்களில் அவருடைய சிலுவையை அடையாளமாக கொடுத்துருக்காரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அவருடைய சிலுவை இருக்கும். இது வந்து இறைவன் எனக்கு கொடுக்கப்பட்ட அடையாளம். அவருடைய சிலுவையை எனக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதே இது இந்த இடத்துல பரிசுத்த ஆவியானோட இது வல்லமை இதில் இருக்கும். இதுலேயும் வந்து ஒரு கிராஸ் இருக்கும். இது இறைவன் இந்த 3 காயங்கள் வந்ததுக்கப்புறம் இந்த வலிகளை பார்த்து இனி மேற்கொண்டு வலிகள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அன்னை மரியாள் இறைவனை பரிந்துரைத்து வச்சிருக்காங்க. அதனால் அவருடைய அடையாளத்தை என்னோட இரு உள்ளங்கையிலையும் பதித்திருக்கின்றார்கள். அதனால் என்னவோ யாரை தொட்டு ப்ரேயர் பண்ணாலும் அவங்களுக்கு உடனே அது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் சரி, வாய் பேச முடியாத பையனாக இருந்தாலும் சரி, முடமானவங்க இருந்தாலும் சரி, 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்ததை இறைவன் இன்று நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கின்றார். ஏராளமான சாட்சிகள்
பிரதர், எனக்கு 2000 ஒரு ஆக்சிடென்ட்.
இருக்கீங்கன்னா நீங்கள் நினைச்ச காரியம் இல்லை, அவர் நினைச்சது. உங்கள் பிரச்சனை, கவலைகள் எத்தனையோ இருக்கும் உங்களுக்கு. இந்த பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், இந்த பொண்ணுக்கு ஒரு கவலை இருக்கும். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் சாதாரண ஒரு சின்ன பொண்ணுலேருந்து பெரிய வரைக்கும் நீங்கள் பிரச்சனையோடு தான் போயிட்டு இருக்கு வாழ்க்கை. இறைவன் தொடுறாரு, கண்டிப்பாக உங்களையும் தொடுவார். நீங்கள் பெரிய சாட்சியாக வருவீங்க. நிறைய சாட்சிகள் வந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய சாட்சிகள். 6 வருஷம் குடிச்சவர் இன்னைக்கு குடிக்க மாட்டேங்கிறார். 6 வருஷமாக தண்ணி ஃபுல் தண்ணியில் இருந்தவர் இன்னைக்கு தண்ணியை விட்டுட்டு சாட்சி சொல்லியிருக்காரு. 7-8 பேத்துக்கு மேலே கேன்சர் நோய் குணமாயிடுச்சு. முடமானவர் நடக்கிறாங்க, வாய் பேச முடியாத சிறுவன் பேசுகிறான். இதெல்லாம் இறைவன் திட்டமாக இருக்கும்பொழுது ஏன் உங்களுக்கு அதை செய்ய மாட்டார்? நம்பிக்கை, விசுவாசம் எவ்வாறு அவரை பார்வையிட செய்ததோ அதே நம்பிக்கை விசுவாசம் உங்களுக்கு அந்த நுகர்வை இறைவன் கொடுப்பார். கண்டிப்பாக கொடுப்பார்.
பிரதர்,
சொல்லுங்க.
கீழே விழுந்துட்டு இடுப்பு வலி, கால் வீங்குதுங்க.
நான் போகும்போது என்ன தரேம்மா, நான் அவரை கொடுத்துட்டு போகிறேன்.
சரி.
நீங்கள் ஒரு சின்ன பாட்டில் வந்து அது கொஞ்சம் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி தேய்ங்க, கண்டிப்பாக சரியாயிடும்.
சரி. நன்றி.
கண்டிப்பாக தரேன். ஆவியானவர் பாட்டு பாடலாமா?
ம்.
நல்லா இருக்கு. இங்கேயும் நான் முதலே அதை கொண்டு வந்திருக்கிறேன். யாரும் இதை தொடர்ந்து.